அஞ்சு முறுக்கு மந்த்ரா கடல் எண்ணெயில நானே பண்ணுது ஒரு சேலஞ்ச் உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க ஓகே ரொம்ப முக்கியமான நாள் உலக இதய நாள் இன்று இந்த வேர்ல்டு ஹார்ட் டேக்காக அபிராமி இன்ஸ்டியூஷன் ஹெரிடேஜ் ரோட்டரி கிளப் அண்ட் கார்டியாலஜி சொசைட்டி ஆஃப் கோயம்புத்தூர் இவங்க மூணு பேரும் சேர்ந்து இன்னைக்கு காலையில ஒரு அவேர்னஸ் அப்படிங்கிறத ஆர்கனைஸ் பண்ணிருக்காங்க மாறிக்கொண்டிருக்கக்கூடிய வாழ்க்கை சூழலில் வாழ்க்கை பழக்க வழக்கங்கள்ல அதிகமாக இதய நோயின் காரணமாக மக்கள் உயிரிழக்கிறார்கள் இந்த இதயத்தை வந்து பாதுகாப்பாகவும் ஆரோக்கியமாகவும் வைக்கிறதுக்காக நிறைய பழக்க வழக்கங்களை டாக்டர்ஸ் அட்வைஸ் பண்றாங்க அதை எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணணும்னு சின்ன வயசுல இருந்து குழந்தைகளுக்கு மோட்டிவேட் பண்ண வேண்டியிருக்கு அதனால இந்த நிகழ்ச்சி நீங்க எல்லாரும் காலையில இவ்வளவு சீக்கிரம் எழுந்து இந்த நிகழ்ச்சியை கவர் பண்ண வந்திருக்கீங்க அப்படிங்கறது எனக்கு ரொம்ப சந்தோஷம் அதே போல தமிழ்நாட்டு அரசியல் என்ன உங்களை தமிழ்நாட்டு அரசியல்ல இன்னைக்கு நடக்கக்கூடிய நிகழ்வுகளை அதுல என்னோட கருத்துக்களை கேட்கறக்காக வந்திருக்கீங்க நான் நிச்சயமா காலையில பதினோரு மணிக்கு சந்திக்கிறேன் ஆனா அதுக்கு முன்னால தமிழ்நாட்டு அரசியல்ல வாரிசு அரசியலையும் ஊழல் அரசியலையும் தாங்க வேண்டும் என்றால் இதயத்தை பலமாக வச்சிருக்கணுங்கிறதுக்காக காலையில இதயத்துக்காக இந்த நிகழ்ச்சியில கலந்திருக்கேன் ரொம்ப நன்றி இதயத்தை பலப்படுத்தி